இன்றைக்கி எனக்கு பிறந்த நாள். பிறந்த நாள் அதுவுமா நான் வந்து ஃபஸ்ட்டு சின்ன வயசுலலாம் அதிகமாக சந்தோஷமாக பசங்க கூட இருந்துக்கிட்டு கேக்கு வெட்டிக்கிட்டு அவங்க எல்லாருக்கும் ட்ரீட் வச்சுக்கிட்டு கொண்டாடுவேன். அந்த ஞாபகம் எனக்கு இப்போ வந்தது. இப்போ வந்து நான் அப்படி பண்ணுறதில்ல. காரணம் என்னென்னா, அது வேஸ்ட்டாக நம்ம செலவு பண்ணுறோம் அப்படின்ற ஒரு ஃபீல். அந்த காசை வந்து நம்ம வேறு எதுக்குன்னா யூஸ் பண்ணிக்கலாம்னு அதை வேறு ஹெல்ப்புக்கு கொடுத்துருவேன். அது நம்ம டைம் வரும்போது உங்களுக்கு அது தெரியும் நான் எதுக்கு கொடுக்குறேன்றது. இப்போ எனக்கு என்ன யோசனைனா, இந்த மாதிரி நம்ம கொண்டாடிட்டு இருந்தோம் ஒரு டைமில். இப்போ வந்து நம்ம அதெல்லாம் விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி மெச்சூரிட்டாக செலவு பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு வந்தது. அதே டைமில் இப்போ பார்க்க போனால் இந்த அரசியல் தலைவர்கள், கட்சி போஸ்டிங்கில் இருக்கவங்க, மாவட்ட தலைவர்கள், பகுதி தலைவர்கள் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க இந்த கட்சிக்காரங்க. அவங்கெல்லாம் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு தான் கட்சியை ஆரம்பிக்கிறாங்க. அந்த கட்சியில் ஒரு ஒரு போஸ்டிங் வாங்கிட்டு எல்லாரும் பார்த்தா கேக் வெட்டி தன்னுடைய பிறந்த நாளை வந்து செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. அது வந்து நான் தப்புன்னு சொல்லலை. அதாவது அவங்களுக்குன்னு ஆசை பாசம் இருக்கும், அவங்க வந்து பண்ணலாம், இல்லை நான் தப்புன்னு சொல்லலை. ஆனால் அது அளவுக்கு மீறி பண்ணக்கூடாது. அதாவது சில பேர் குடிச்சிக்கிட்டு தன்னுடைய ஒரு குழந்தை, குட்டி குழந்தை இருக்குன்னு வச்சுங்க, அப்பா அம்மா வந்து சந்தோஷமாக அந்த குழந்தைக்கு வந்து கேக் வெட்டுவாங்க. நல்லா கொழுத்து பெருத்து ஊர் பணத்தை துண்ணு கொழுத்து போய் அப்படி இருக்கிறவங்க பிறந்த நாள் கொண்டாடினா எவ்வளோ அசிங்கமாக இருக்கும் நினச்சி பாருங்கள். எனக்கே அசிங்கமாக இருக்குது. சரி, ஏதோ பிறந்துட்டா அந்த ஒரு நாள் கொஞ்சம் அப்படியே செலிப்ரேஷன் பண்ணலாமே நம்ம பண்ணுறோம். ஆனால் இவங்க வந்து அளவுக்கு மீறி பண்ணுறாங்க. எல்லாருக்கும் சரக்கு வாங்கி கொடுத்துக்கிட்டு, பேனர் அடிச்சுக்கிட்டு, பெரிய ஸ்டேஜ் போட்டு அந்த இடத்துல வந்து கேக் வெட்டி கொண்டாடிக்கிட்டு, அந்த காசை வந்து புரோஜனமாக யாருன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு போய் கொடுங்க. உங்கள் கட்சிக்கும் நல்ல பேர், உங்களுக்கும் நல்ல பேர். ஓகேவா? அது இது இல்லாமல் வந்து பொண்டாட்டியை வந்து கூட வச்சுக்கிட்டு கல்யாண நாள் வேற கொண்டாடுறாங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கட்சி அப்படின்றது வந்து நம்ம வந்து நம்ம குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றது கிடையாது கட்சி. நமக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணணும், அதுக்கு தான் கட்சி. ஓகேவா? கட்சியில் இருக்கிறவங்க தயவு செஞ்சு பொதுமக்களுக்கு ஹெல்ப் பண்ண பாருங்கள். ஓகேவா? நான் ஏன் கட்சி கட்சின்னு ஓவராக கட்சிக்காரங்களே பேசுகிறேன் அப்படின்றது உங்களுக்கு தோணுச்சுன்னா அதுக்கு என்ன காரணம்னா, நல்லவங்க சில பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் விட்டுருங்க. சில பேர் வந்து தன்னுடைய சுயநல நலத்துக்காக இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்கிறது போய் சேருமே தவிர எல்லாரையும் இது குறிக்காது. ஓகேவா? என்னுடைய கேள்வி இதுதான். அளவுக்கு மீறி வயசாயிட்டு பணம் கொளுத்து போயிருக்குன்னு பிறந்த நாள் கொண்டாடுறவங்க தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்கள். கஷ்டப்படுறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுங்க. அதை தான் நான் சொல்ல வரேன் ஷார்ட்டாக. அந்த நீங்கள் பிறந்த நாளில் நீங்கள் சந்தோஷப்படக்கூடாது, அடுத்தவங்க சந்தோஷப்படணும். உங்கள் பிறந்த நாளைக்கு அடுத்தவங்க சந்தோஷப்படணும். கூட இருக்கிற அல்லக்கை, இந்த நம்ம வேலையை வாங்குறவங்க அவங்க கிடையாது. யாரோ ஒரு ஆள் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு வேளை சாப்பாடு சாப்பிடணும் உங்கள் பேரை சொல்லி, அந்த மாதிரி பிறந்த நாளை கொண்டாடுங்க. அப்போ தான் நீங்கள் பிறந்ததுக்கே அர்த்தம். ஓகேவா?